டப்ஸு, அப்புறம் கழுத்தில் போடுற அந்த நெக்லஸ்ஸு, இது எல்லாமே இப்போ ஸ்டோனில் வச்சு செய்வாங்க. அதாவது ஜாக்கெட்லேயே ஸ்டோன்லாம் செட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஸ்டோன் எங்கே கிடைக்கும், வாங்கி ஸ்டோன் விற்கலாம். அல்லது ஜாக்கெட்டில் நீங்களே அதில் செஞ்சுட்டு சேல்ஸ் பண்ண முடியும். அல்லது நெக்லஸ் மாதிரி செய்வாங்க, ஸ்டோனு அந்த கம்பி அதெல்லாம் வச்சு டிசைனாக பண்ணுவாங்க. அது உங்களுக்கு வரும். அது உங்கள் சுய தொழில் ஒன்று ஆரம்பிக்கவோ அல்லது உங்கள் தேவைக்காக மிக குறைந்த விலையில் வாங்கி கொள்ளவோ போடுகின்ற வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய பயனளிக்கும் என்ற நம்பிக்கை எனக்குள்ள இருக்கு. ஒருவேளை நான் எல்லா தொழிலும் எப்படிங்க பண்ண போறேன், நானே துணி விற்பேனா, நானே இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம் சாரி இந்த லேடிஸ் வீடியோ ஐட்டம்லாம் வாங்குவேனா, நானே இதையும் பண்ண போறேன்னா, நான் என்னங்க எத்தனைங்க பண்ண முடியும்?
500 meters.
எல்லாத்தையும் நீங்கள் பண்ண முடியாது. இதில் ஏதோ ஒன்று உங்களுக்கு ஆப்டாக இருக்கும், செய்ய முடியும் ஒன்று. இன்னொன்று, மற்றதை நீங்கள் பார்த்து வைக்கிறதால ஒன்றும் குறைஞ்சிட போகிறது இல்லை. என்ன உங்களுக்கு பலன்னா, இந்த பொருள் இங்கே கிடைக்கிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அல்லது உங்களை சார்ந்தவர்கள், உங்களை நம்பி இருப்பவர்கள் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்ப, அதாவது ஒரு என்ன சஜஷனாக கேட்குறவங்களுக்கு நீங்கள் இந்த ஐடியா கொடுக்கலாம். இந்த இடத்துக்கு போ, இந்த பொருள் கிடைக்கும், குறைந்த விலையில் கிடைக்கும், மொத்த விலையில் கிடைக்கும், அது வாங்கி பண்ணலாம் அப்படின்ற ஐடியா கொடுக்கலாம். உங்களை சார்ந்தவர்கள், நண்பர்களோ உறவினர்களோ அல்லது அக்கப்பக்கம் இருப்பவர்களோ, அது போல யாருக்குன்னா நீங்கள் உதவ முடியும்.
Take the next left to stay on National Highway 4.
அந்த வீடியோ மூலியமா பார்த்துட்டு ஒன்று அந்த வீடியோவை நீங்கள் சென்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச அந்த தெரு பேரை சொல்லி இங்கே போய் இதை வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியும் அந்த வீடியோ.
Continue for 12 kilometers.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா பொருள்களும் எங்கெங்கே கிடைக்குது அப்படின்னா, ஒரு ஏரியாவுக்கு போனாவே மொத்த பொருளும் கிடைக்குங்க. சுற்றி பார்க்க நேரம் இருக்காது. டாய்ஸ் ஐட்டம் எடுத்துக்கோங்க, அது கிடைக்கும். ரெயின் கோட், கிளாத் மெட்டீரியல், அதாவது சினிமாக்காரங்க எடுத்து தச்சு குரூப் டான்சர்லாம் போடுறாங்கல்ல, இந்த மேடையில் நடிப்பவர்கள் உடை எடுத்து போடுறாங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் எங்கே கிடைக்கும், அதுக்கான டீட்டெயில் என்ன? எலக்ட்ரிக்கல் ஐட்டம் எங்கே கிடைக்கும்? எலக்ட்ரிக்கல் ஐட்டம்னா நீங்கள் சொல்கிற எல்லா எலக்ட்ரிக்கல் ஐட்டமும் எங்கே கிடைக்கும்? அது ஹோல்சேலாக நான் சொல்கிறது. அப்போ அங்கே ஹோல்சேல் போயிட்டு நீங்கள் வாங்குறதுக்காக நான் சொல்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் சேல்ஸ் பண்ணவும் முடியுன்ற நோக்கத்தில் சொல்கிறேன். இன்னொன்று, வீடு கட்டுறீங்க, உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வேணும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண முடியும். என்னெல்லாம் பிராண்டட் இருக்குது, என்னென்னலாம் ரேட்டில் இருக்குது, அதையெல்லாம் பார்த்து நீங்கள் வாங்க முடியும் அல்லது வாங்கி விற்பனை செய்ய முடியும். நீங்கள் ஆர்டர் எடுத்து செய்ய முடியும். அதற்கான அத்தனை விஷயங்களும் முடிந்த வரை நான் எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன், போட்டிருக்கேன். இப்போ ஒரு 3 வீடியோ போட்டிருக்கேன். மக்கள் உலகத்தில் 2 வீடியோ, makkalmanasu 1 வீடியோ போட்டிருக்கேன். ஃபர்தராக எல்லா வீடியோவும் கண்டிப்பாக எடுத்து போடுவேன். ஸோ இது அந்த தெருவுக்கே போய் ஷூட் பண்ணி எடுத்து போடுறது தான் அந்த வீடியோஸ். அப்போது ஒருவேளை உங்களுக்கு இது தேவைப்படுதுன்னு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைப்படுது, அந்த தேவைக்கான பொருள் எங்கே கிடைக்கும்னு ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதை நான் ஆராய்ந்து எங்கே கிடைக்குது அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் வீடியோ எடுத்து மறுபடியும் அந்த வீடியோவும் போடுவேன். ஸோ உங்களுக்கு அதுவும் பயன் தரக்கூடியதாக இருக்கலாம். எனக்கு தெரிந்தது மட்டுமே எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன் நான். ஒருவேளை உங்கள் தேவை அறிந்து நீங்கள் இது வேணும், அது எங்கே கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா ஒருவேளை நான் அதை ஆராய்ந்து பார்த்து அது தெரிந்து விட்டால் வீடியோவாக போடுறேன். அதுவும் உங்களுக்கு பயன் தரும்ன்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. போட்டிருக்கிற வீடியோவுடைய தரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைக்கு அந்த வீடியோ அந்த தெருக்குள்ளேயே போக முடியாது, அவ்வளவு ரஷ் இருக்கும், பயங்கர கூட்டம் இருக்கும், நெரிசல் இருக்கும் வச்சுக்கோங்களேன். அப்படியாப்பட்ட தெருவில் போய் வீடியோ எடுக்க முடியாது. நடந்து போகலாம் அல்லது பொருள் வாங்க போகலாம், வாங்கி கொண்டெல்லாம் வரலாம். ஆனால் வீடியோலாம் எடுக்கவே முடியாது. அப்போ அந்த நெரிசல்ல எடுக்க முடியாததுனால நான் இதுக்காக மெனக்கிட்டு ஒரு விடுமுறை நாட்களிலோ அல்லது விடிய காலையிலையோ போய் நான் வீடியோ எடுக்கணும். அதுக்கப்புறம் இது நான் மூடின கடையை காமிச்சா உங்களுக்கு எதுவும் தெரியாது. மறுபடியும் திறந்திருக்கும் போது ஒரு சின்ன கிளிப்பிங் எடுக்க முடியும். மூடின கடையை நிறைய நேரம் எடுக்க முடியும், திறந்த கடையை கொஞ்ச நேரம் தான் எடுக்க முடியும். அப்போ அதை எடிட் பண்ணி அதை போட வேண்டியிருக்கு. அப்போ ஒரு வீடியோவுக்கு இவ்வளோ பர்பஸாக இவ்வளோ வேலைகள் செய்து போடும்போது அது உங்களுக்கு பர்பஸாக உதவும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நிச்சயமாக பயன் கொடுக்கும் அப்படின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு வேலை இது தேவைப்படுகிறது, பயனளிக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இருங்க, இதில் கமெண்ட்டே வரலன்னா ஏதோ ஆஃப் பண்ணி வச்சுருக்கேங்க. என்ன ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்னு தெரில, கமெண்ட் வரல.